நாய்களுக்கு உணவு அளிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் நம்மளுடைய சேனலில் ஜாதகம் வந்து பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்து அது எப்படி ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கீங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிச்சேன் இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்குறதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அல்லது நீங்கள் கால் பண்ணி ஜாதகம் பார்க்குறதுக்கான டீட்டெயில் என்ன அப்படின்னு கேட்டு அப்பாயின்மெண்ட் டைம் வந்து வாங்கிக்கலாங்க. அதுக்கான டீட்டெயில் நம்மளுடைய டீமில் இருந்தே சொல்லுவாங்க. நீங்கள் இதை ஃபஸ்ட்டு டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்னும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த நாய்களுக்கு வந்து உணவு கொடுக்குறத நம்ம பார்த்துருப்போம். அப்படி கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் நாய்களை கண்டாலே என்ன பண்ணுவாங்கன்னா அடித்து துரத்துவாங்க. அதனால வந்து நம்ம இந்த நாய்களுக்கு உணவு கொடுக்கறதுனால என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாய்கள் அப்படின்னா நம்ம தெரு நாய்கள் இருக்கு இல்லைங்களா, நாட்டு நாய்கள். நிறைய வீடுகளில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு நாய்கள் வந்து வளர்த்துறாங்க. பெரும்பாலான வீட்லேயும் வந்து நாய்கள் வந்து செல்ல பிராணியாகவே இருக்குது. நாய்கள் வளர்க்குறதுக்கு ரொம்பவும் விரும்புகிறாங்க. இன்னுமே சில பேர் வீட்டில் ஆன்மீக அடிப்படையில் நாய் வளர்த்தாங்கன்னா நல்லது அப்படின்னு வளர்ப்பாங்க. நாய்கள் வந்து வளர்க்குற வீட்டில் வந்து நாய்களுக்கு உணவு அளிப்பீங்க அப்படின்னா நாய்கள் வளர்க்காத வீட்டில் தெரு நாய்களுக்கு உணவு கொடுப்பாங்க. இது போல் நாய்களுக்கு உணவு கொடுக்கறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், என்ன உணவுகள் நம்ம கொடுத்தா நமக்கு அது கஷ்டத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த பதிவில் விரிவாக தெளிவாக சொல்ல போகிறேங்க. நாய்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா ஜோதிடத்தின்படி நாய் பைரவருடைய விலங்காக வந்து இருக்குது. நாய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு அளிக்கிறதாக உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யும் செயல்களில் ஏற்படும் கஷ்டங்களும் நீங்கி உங்களோட வாழ்க்கையில் நன்மைகளும் நடக்குங்க. நீங்கள் செய்யும் செயல்களில் முன்னேற்றமும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களோ உங்கள் மேலே உள்ள கண் திருஷ்டி வந்து நீங்கும். நீங்கள் நாய்க்கு தேய்பிறை அஷ்டமியில் உணவு அளிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல பலனை தரும். தினமுமே இரவில் வெல்லத்தை கொஞ்சமாக சாதத்தில் கலந்து நீங்கள் நாய்களுக்கு வந்து உணவாக கொடுத்தீங்கன்னா உங்களோட முன்வினை பாவங்கள் நீங்கும். அதே மாதிரி நீங்கள் வளர்க்கக்கூடிய நாய்க்கு உணவளிக்கிறது உங்களோட கடமை. அதனால் இந்த மாதிரி சொன்னதை வந்து எந்த பலனுமே உங்களுக்கு அது கிடைக்காது.
அதே வந்து இந்த தெரு நாய்களுக்கு உணவளிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பலன்கள் வந்து எல்லாமே கிடைக்கிறதுக்கு தெரு நாய்களுக்கு உணவு கொடுங்க. அதுவுமே இரவு நேரத்தில் உணவு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்ட சக்தியை கணிக்கக்கூடியது, அந்த அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்குது. நீங்கள் நடந்து கொ போயிட்டுருக்கும்போது விஷப்பூச்சிகள் வந்தாலும் நாய் குலைக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? திரும்பி பார்த்து உஷாராவீங்க. ஆனால் நீங்கள் ஒரு முறை தெருநாய்களுக்கு உணவு அளித்து பாருங்கள், காலம் முழுவதுமே உங்களுக்கு துணையாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து அதெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னாலும் நாய்களை வந்து அடிக்கக்கூடாதுங்க, காலால் எட்டி உதைக்கக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புங்க. அதை வந்து செய்யவே கூடாது. அப்படி செஞ்சிங்கன்னா நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை, ஆனால் எனக்கே தெரியாமல் நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் இதுவும் ஒரு காரணமாக இருக்கும் உங்கள் கஷ்டத்துக்கு. அதே மாதிரி வந்து நாய்களுக்கு கொடுக்கக்கூடாத உணவுகள் அப்படின்னா கடவுளோட வாகனமாக கருதப்படுறதுனால எக்காரணத்தை கொண்டுமே அசைவ உணவுகளை கொடுக்காதீங்க, சைவ உணவுகளை கொடுக்கறது நல்லது. அதனால் அசைவ உணவுகளை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கொடுக்கறத வந்து நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சைவ உணவுகள்னால் தயிர் சாதம், பால் சாதம் அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி தெருநாய்க்கள் வந்து நீங்கள் சைவ உணவே எந்த உணவு வச்சாலும் சாப்பிடும். ஏன்னா அந்த ஜீவனுக்கு வந்து சா சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிறது மூலிமா அது எந்த உணவுகளையுமே வந்து அவாய்ட் பண்ணாமல் பசிக்காக சாப்பிடும். அதே மாதிரி நம்ம இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு இன்னும் ஒரு சில விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம ந அந்த நாய்க்கு மட்டும் இல்லைங்க, சிட்டுக்குருவி, எறும்பு, காகம், அணில், புறா, கிளி இந்த மாதிரி பறவைகள், சில இந்த மாதிரியான ஒரு உயிரினங்களுக்கும் நம்ம வந்து கொடுக்கறதுனால, உணவுகள் கொடுக்கறதுனால என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த சிட்டுக்குருவி, எறும்பு, காகம், அணில், புறா, கிளி அப்படின்னு பறவைகளும், அதே மாதிரி நாய், மாடு, மீன் போன்ற இந்த மாதிரி எல்லா விலங்குகள், அந்த நீர்வாழ் இந்த மாதிரி தொடர்ந்து உணவு அளிக்கிறது மூலமாக நம்முடைய மன அமைதி, திருப்தி அதிகரிக்கிறதோடு நம்மோட கிரக தோஷங்களும் நிவர்த்தியாகும். நம்மோட வீட்டில் யாருக்கு நம் உடல் நல பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீவிரம் தீவிரம் வந்து குறையுங்க. உடம்பு வந்து ந சரியாக ஆரம்பிச்சிடும். ஒருவரோட ஜாதகத்தில் சூரியன் அமைப்பானது சாதகம் இல்லாமல் அமைஞ்சிருந்துச்சுன்னா அந்த நபர் வந்து கோதுமை, நெய் இல்லைன்னா சமைத்த உணவுகளை ஏழை எளியவருக்கு கொடுக்கலாம்.
கோதுமையை வந்து விலங்கு விலங்குகளுக்கும் வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானே வழிபாடு செய்வதனால தோஷங்கள் நீங்கும், சூரியனோட நல்லருள் பெற்றிடலாம். நவக்கிரகங்களில் சந்திரன் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி செய்ய ஏழைகளுக்கு அரிசி இல்லைன்னா தண்ணீர் வந்து தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அதோட உங்களை மன அழுத்தம் குறையும். சந்திர தரிசனத்தன்று வழிபாடு செய்வதும் சந்திர மந்திரத்தை உச்சரிப்பதனால் மன அமைதியும் பெறலாம். அதே மாதிரி மங்களன் அங்காரகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா தோஷம் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பசுவுக்கு வந்து வெல்லம் கொடுக்கறது சிறந்த தீர்வாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு வெள்ளை சாதம் ஏதாவது செஞ்சு அதுக்குள்ளே கொஞ்சமாக வந்து வெல்லத்தை கலந்து பசுவுக்கு ஊட்டி விடலாம். சகோதரர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு நீங்கும், வாழ்க்கை துணையோட முழு ஆதரவையும் பெறலாம். நவ கிரகங்களோட இளவரசனை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய புதன் பகவானோட தோஷம் தீர்ந்து அவரோட நல்ல அருள் வந்து பெற்றிட பச்சை பயிறு தானம் செய்யறது செய்கிறதும் கால் நடைகளுக்கு வந்து அருகம்புல் அகத்திக்கீரை கொடுப்பதும் நல்லது தரும். சிவ வழிபாடு செய்து அவித்த பச்சை பயிறு பிரசாதமாக கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி மங்களங்களை தரக்கூடிய குரு பகவான் நல்லருளை பெற்றிட பசுவிற்கு கொண்டைக்கடலையே கொடுப்பது நன்மை தரும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தை பேறு கிடைக்கவும் பிள்ளைகளோட கல்வியில் நல்ல முன்னேற்றமாக இருக்கும். பறவைகளும் விலங்குகளுக்கும் சோளத்தை நீங்கள் உணவாக கொடுக்கறது மூலமாக சுக்கிர கிரகத்தோட தோஷம் குறையும். சுக்கிர பகவானோட அனைவரும் வழிபாடு செய்ய உங்களோட அழகு வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவீங்க. வாழ்க்கையில் ஆடம்பரம் செல்வ செழிப்பெல்லாம் ஏற்படும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். அதே மாதிரி பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உளுந்து இல்லைன்னா கடுகு எண்ணெய் கலந்த உணவு கொடுக்கறது சளி தோஷம், அதாவது சனி தோஷம், சனி பகவானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் நீங்கும். கர்ப்ப கிரகமான அதாவது தோஷம் குறைய பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ராகியால் செய்த உணவை அளிக்கிறது நன்மை தரும். குறிப்பாக காகம் மற்றும் நாய்களுக்கு உணவு அளிப்பதன் மூலம் சனி ராகு தோஷம் நீங்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினத்துக்கும் நீங்கள் வந்து தானியம் கொடுக்கறதுனால, அன்னதானம் கொடுக்கறதுனால, உணவு அளிக்கிறதுனால நன்மைகளை ஏற்படும். நன்றி.